பழமொழிகள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஒருவருடைய மனம் நினைப்பதை அவருடைய முகத்தில் இருந்தே அறிந்து கொள்ளலாம். ஐந்தில் வளையாதது ஐம்பதிலே வளையுமா? இளம் வயதில் கற்றுக்கொள்ளாதவன் முதுமையிலும் கற்றுக்கொள்ள மாட்டான். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அமிர்தமே ஆனாலும் அளவுக்கு மிஞ்சி சாப்பிட்டால் உடலுக்கு தீமையே உண்டாகும். அன்பான நண்பனை ஆபத்தில் அறியலாம். துன்பத்தில் உதவி செய்பவனே உண்மையான நண்பன். அன்பிருந்தால் ஆகாததும் ஆகும். அனைவரிடத்திலும் அன்பாக இருந்தால் செய்ய முடியாத செயலையும் அவர்கள் உதவியால் செய்து முடித்து விடலாம். ஆனைக்கும் அடி சறுக்கும். திறமை உள்ளவர்களுக்கும் சில சமயம் தவறு நடக்கலாம். ஆழம் அறியாமல் காலை இடாதே. எந்த ஒரு செயலையும் ஆராய்ந்து பார்க்காமல் செய்யத் துணியாதே. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. கோபக்காரனுக்கு ஆராய்ந்து பார்க்கும் அறிவு குறைவு. இளமையில் சோம்பல், முதுமையில் வறுமை. இளம் பருவத்தில் சோம்பேறித்தனமாக இருந்தால் வயதான பிறகு வறுமையில் வாடுவர். இக்கரை மாட்டுக்கு அக்கரை பச்சை. இக்கரையில் இருந்து பார்த்தால் அக்கரை பசுமையாகவே தோன்றும். அருகில் சென்று பார்த்தால்தான் உண்மை நிலை புரியும். இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து. இளமையில் கற்கும் கல்வி சாகும் வரை நிலைத்திருக்கும். எறும்பு ஊறக் கல்லும் கரையும். கடினமான காரியமாக இருந்தாலும் விடாமல் தொடர்ந்து முயற்சித்தால் வெற்றி நிச்சயம்.
உதட்டிலே உறவு, உள்ளத்திலே பகை. மனதில் பகையை வைத்துக்கொண்டு பேச்சில் இனிமையாக பேசுபவர்கள் உண்டு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஒற்றுமையாக சேர்ந்து செய்யும் காரியம் நிச்சயம் வெற்றி பெறும். எரிகிற விளக்கானாலும் தூண்டுகோல் வேண்டும். திறமைசாலிகளாக இருந்தாலும் அடிக்கடி ஊக்கப்படுத்தினால்தான் மேலும் சிறப்பாக செய்ய முடியும். சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். கையில் பொருள் இருந்தால்தான் மற்றவர்களுக்கும் கொடுக்க முடியும். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. ஒருவர் எவ்வளவு படித்திருந்தாலும் இன்னும் அவர் படிக்க வேண்டியது இந்த உலகத்தில் நிறைய இருக்கிறது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே வாய்ப்பு திரும்பவும் கிடைக்காது. கெடுவான் கேடு நினைப்பான். மற்றவர்க்கு கெடுதல் நினைக்க எண்ணுபவன் தானும் கெட்டுப்போவான். சிறு துரும்பும் பல் குத்த உதவும். மிகச் சிறிய பொருள் என்று புறக்கணிக்க கூடாது. அதுவும் நமக்கு பயன் தரும்.